Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் சங்கம் சார்பில் 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை நுங்கம்பாக்கம் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் முன்பாக அமைதி முறையில் பெருந்திரள் முறையீடு நடைபெற்றது. தமிழ்நாடு திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் சங்கம் மாநில செயற்குழு கூட்டமானது தஞ்சாவூர் மாவட்டத்தில் 24.09.2023 அன்று நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட நிலையில் இன்னும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என கூறியும், 21 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரியும் 100க்கும் மேற்பட்ட அறநிலையத்துறை ஊழியர்கள் அமைதி பெருந்திரள் முறையீடு முறையில் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் தமிழ்நாடு நிர்வாக அதிகாரிகள் சங்கம் சுரேஷ்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழக அளவில் 40,000த்திற்கும் மேற்பட்ட கோவில்கள் உள்ளன. ஆனால் சொற்ப அளவிலேயே செயல் அலுவலர்கள், அடிப்படை பணியாளர்கள் உள்ளனர். உடனடியாக பணிக்கு ஏற்றவாறு அலுவலர்கள் நியமிக்கப்பட வேண்டும். செயல் அலுவலர்களுக்கு கலந்தாய்வு முறையில் பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். உடனுக்குடன் காலி பணியிடங்களுக்கான பணிகளை மாற்றம் செய்யப்பட வேண்டும். முக்கியமாக பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், 50 வயதை கடந்த பணியாளர்களுக்கு அவர்களது சொந்த ஊரிலேயே பணியிட மாற்றம் செய்யப்பட வேண்டும். இந்த துறையில் உள்ள பணிகளை அசுர வேகத்தில் நடைபெற வேண்டி விதிமுறைகளை தாண்டி தொடர்ந்து வேலைகளை வாங்குவதாகவும், இதனை உடனடியாக தடுக்க வேண்டும். தணிக்கை தடைகளுக்கு உரிய காலத்தில் தீர்வு காண வேண்டும். பதவி உயர்வு, பணியிட மாறுதலில் சென்ற செயல் அலுவலர்களுக்கு உடனடியாக முன் சம்பள சான்றிதழ் வழங்கி தடையில்லா சம்பளம் வழங்க வேண்டும் போன்ற 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மேலும் எங்கள் கோரிக்கைகள் தொடர்பாக பல்வேறு மனுக்களை உயர் அதிகாரிகளிடம் கொடுத்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. ஆகையால் உடனடியாக தமிழக அரசும் அறநிலையத்துறை சார்பில் எங்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் கூறினர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த அரசு. தற்போது இந்து சமய அறநிலையத்துறையை அசூர வேகத்தில் நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு நலத்திட்டங்களும் பல்வேறு பணிகளும் முடுக்கிவிடப்படுகின்றன. ஆனால் திருக்கோவில் அளவில் அத்தகைய பணிகளை செய்வதற்கு போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை.
கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட கோயில்கள் உள்ளன. செயல் அலுவலர்களின் எண்ணிக்கை சொற்ப அளவில் வெறும் 600 செயல் அலுவலர்கள் தான் உள்ளனர். அதிலும் தற்போது பணியில் உள்ளவர்கள் 450 பேர், 150 பணியிடங்கள் காலியாக உள்ளன. ஏற்கனவே இந்த அரசு செயல் அலுவலர்களின் தற்போதுள்ள 650 என்ற பணியிடத்தை இரட்டிப்பாக செய்து தருவதாக தெரிவித்தது. ஆனால் செயல் அலுவலர்களின் பணியிடங்கள் இதுவரை கணிசமான அளவில் உயர்த்தப்படவில்லை. செயல் அலுவலர்களின் பணியிடங்கள் கேடர் ஸ்ட்ரென்த் கணிசமான அளவில் உயர்த்தப்பட வேண்டும். கோயில்கள் அதனுடைய பணிகளுக்கும் நிதிநிலைக்கும் ஏற்ப தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்றும், செயல் அலுவலர் பணி தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட வேண்டும் என்றும், திருக்கோயில்களில் டாட்டன்ஹாம் முறை அமைப்பில் அலுவலகங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றும், திருக்கோயில் உள்ள திருக்கோயில் பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்றும் மற்றும் இதர காரணங்களுக்காக இந்து சமய அறநிலையத்துறையில் சட்ட விதிகளை மாற்றம் செய்ய வேண்டும் என்றும், செயல் அலுவலர்களுக்கு கலந்தாய்வு முறையில் பணியிட மாறுதல் வேண்டும் என்றும், செயல் விருப்ப மாறுதல் வழங்க வேண்டும், பரஸ்பர மாறுதல்கள் கோரும்போது வழங்கப்பட வேண்டும் என்றும், மற்றும் வயதானவர்களுக்கு 50 வயது மேற்பட்டவர்களுக்கு அவர்களது சொந்த ஊரில் பணியிடம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒழுங்கு நடவடிக்கை இந்த துறையில இந்த வேலையை அசுரப்படுத்தி செய்யணுங்கிறதுக்காக மற்றும் பல்வேறு காரணங்களுக்காக விதிமுறைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல் அலுவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை, விதிகளுக்கு புறம்பான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றன. அது தடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு எடுக்கப்படக்கூடாது என்பதற்காக சுற்றறிக்கைகள் வெளியிட வேண்டும் என்றும், தற்காலிக பணிநீக்கத்தில் உள்ளவர்களுக்கு உடனடியாக பணியிடம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தணிக்கை தடை, இந்த துறையில இயற்கை நீதிக்கு முரணான தணிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதாவது கோயிலுக்கு போனா அங்க குறை இருக்கோ இல்லையோ, அங்க நீ இத்தனை லட்ச ரூபாய்க்கு நீங்க ஆடிட் அப்ஜெக்ஷன் எழுதணும், தடை எழுதணுங்கிறாங்க. அப்ப உண்மையான செலவினங்களை கூட திரித்து அது தணிக்கை தடையா ஏற்படுத்தப்படக்கூடிய சூழல் அமைந்து அதன் மூலமாக செயல் அலுவலர்கள் யாருமே ஓய்வு பெற முடியாத ஒரு நிலை உள்ளது. இந்த திருக்கோயில்களில் இணை ஆணையர் முதல் 4ஆம் நிலை செயல் அலுவலர்கள் வரை செயல் அலுவலர்களாக பணிபுரிந்த யாரும் ஓய்வு பெற முடியாத வகையில் தணிக்கை தடைகள் ஏற்படுத்தப்பட்டு இன்று அண்மையில் கடந்த ஓரிரு ஆண்டுகளாக பணி ஓய்வு பெற்ற அலுவலர்கள் தங்களுடைய ஓய்வாக பணப்பலன்களை பெற முடியாமலும் ஓய்வு பெற முடியாமலும் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். இறப்புக்கு பின் தான் அவர்களுக்கு இதெல்லாம் கிடைக்குமா என்பது தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை நிலவுகிறது. அரசு அசுர வேகத்தில் திருக்கோயிலை மேம்படுத்தி சென்ற போதிலும் செயல் அலுவலர்களான எங்கள் நிலையும் திருக்கோயில் பணியாளர்களுடைய நிலையும் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இதற்காக திருக்கோவில்களில் கட்டமைப்பு வசதிகள், டாட்டன்காம் முறை அலுவலக அமைப்பு மற்றும் திருக்கோயிலோட செயல் அலுவலர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்துதல், கோயில்களை அப்கிரேஷன் பண்றது, மறுவரையறை, அதாவது செயலாளர் தொகுதியை மறுவரை செய்யக்கூடியது, தணிக்கை தடைக்கு தீர்வு காணுதல் போன்ற பல்வேறு இதை வலியுறுத்தி நாங்கள் தணிக்கை கையேடு கேட்டிருக்கோம். தணிக்கை கையேடுகளை வந்து தணிக்கை ஆலோசனை கூட்டம் நடத்தி தணிக்கை கையேடு கேட்டிருக்கோம், அதை கொடுக்க சொல்லி கேட்டிருக்கோம். மற்றும் சிடிசி முறையில் பொறுப்பு ஒப்படைச்சு பொறுப்பு ஏற்கிறத நாங்கள் முக்கியமாக கேட்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு கோயில்ல இருந்து இன்னொரு கோயிலுக்கு ஒரு நிர்வாக அதிகாரி பணிமாறுதல் போனா அவங்க வந்து உடனடியாக சம்பளம் வாங்க முடியாம சஸ்பெண்ட் ஆனவங்களுக்கு கூட உடனடியாக சப்சிடி அலையன்ஸ் கொடுத்துட்றாங்க. ஆனால் முறையாக ஒரு இடத்துல பொறுப்பு ஒப்படைச்சிட்டு இன்னொரு இடத்துக்கு ஒரு அதிகாரி போனால் எல்பிசியை கொடுக்காம 6 மாதம் ஒரு வருஷம் வந்து சம்பளம் கொடுக்காம இருக்காங்க. அதே மாதிரி பதவி உயர்வு, ஒரு செயல் அலுவலர் 4ஆம் நிலையிலேருந்து 3க்கு வராரு, 3வதுலேருந்து 2க்கு வராரு, 2ல இருந்து 1க்கு வராரு. ஆனால் பார்த்தீங்கன்னா 1க்கு வந்த பின்னாடி கூட 4ஆம் நிலை 3ஆம் நிலை சம்பளம் ஊதிய உயர்வு வந்து ஊதிய உயர்வு நிர்ணயம் செய்யப்படாமல் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அவல நிலை நிலவுகிறது. இதையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். உடனுக்குடன் சம்பளம் வந்து பரிமாறுதல் செல்வர்களுக்கு உடனுக்குடன் எல்பிசி அனுப்பி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு இந்த துறையை வந்து முடுக்கிவிட அசுர வேகத்தில் முடுக்கிவிட வேண்டும் என முனைப்பில் எங்களை எல்லாம் இந்த கரும்பு சக்கைகளை போல அரைத்து கொண்டிருக்கின்ற இயந்திர நிர்வாகம் எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என தமிழ்நாடு நிர்வாக அதிகாரிகள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மனுவை நாங்கள் வந்து எங்களுடைய பொதுக்குழு 2022 பொதுக்குழு ஒன்று நடத்தி எங்களோட மனுவை கொடுத்தோம். கோவையில் ஒரு செயற்குழுவை நடத்தி ஒரு மனு கொடுத்தோம். தஞ்சையில் ஒரு செயற்குழு நடத்தி மனுவை கொடுத்தோம். எங்களுடைய கோரிக்கைகளில் நாங்கள் எங்களை கூப்பிட்டு பேசல, நாங்கள் தான் போய் மனு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வரோம். எங்களுடைய பெரும்பான்மையான கோரிக்கைகள் வந்து பரிசீலிக்கப்படாமலும் உதாசீனப்படுத்தப்படுகிறது. நான் சுரேஷ்குமார், தமிழ்நாடு நிர்வாக அதிகாரிகள் சங்க மாநில தலைவர். அமைச்சரை பல முறை சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம்.
பாக்குறேன்னு இருக்காங்க.
அவர் வந்து பரிந்துரை தான் பண்ணினார். ஆணையருக்கு பரிந்துரை பண்ணி அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னார். ஆனா இங்க வந்து ஆணையர் அலுவலகத்துல இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் அதை பத்தி எடுக்கல.